அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் மூவா காளிதாஸ், நியூஸ் அறக்கட்டளையின் இயக்குநராக இருக்கிறேன். இந்த இயக்கமாகப்பட்டது வாசிப்பை நேசிப்போம் என்ற இயக்கத்தை அன்பு சகோதரர் திரு லாரன்ஸ் அவர்கள் ரியல் அறக்கட்டளையின் இயக்குனர் அவர்களாக சீரிய சிந்தனையில் உதித்த இந்த வாசிப்பை நேசிப்போம் என்ற இயக்கம், இந்த இயக்கம் இன்று தொடங்கி நாளை முடிவதல்ல, இது ஆரம்பம் என்பதை இங்கே நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த வாசிப்பாகப்பட்டது குழந்தைகளின் அறிவுத்திறனை வளர்ப்பதற்கும் ஆற்றலை வளர்ப்பதற்கும் ஒருநிலைப்படுத்துவதற்கும் அவர்களுடைய வாழ்க்கையில் மேம்பட இந்த வாசிப்பு திறன் அவருடைய நேசிப்பாக அவர்கள் நேசித்தார்களால் வாழ்க்கையில் வளம் பெறுவதும் கல்வியை பெறுவதுமாக இந்த நல்ல எண்ணத்தோடு அவர் ஆரம்பித்திருக்கின்றார். ஆகவே இந்த பகுதியிலே, கோடம்பாக்கம் பகுதியிலே உள்ள பகுதிகள் பிள்ளைகளுக்கு 100க்கும் மேற்பட்டவர்களுக்கு இந்த வாய்ப்பினை அளிக்க அவர் வந்தமைக்கு என்னுடைய சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்லாமல் இங்கு அன்னை அறக்கட்டளையின் மூலமாக அரும்பாடுபட்டு இந்த பகுதியிலே ஒருங்கிணைத்த அவர்களையும் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். இது போன்ற செயல்கள் மேலும் நமது சென்னை மாவட்டம் அளவிலே நடைபெற வேண்டும், குழந்தைகளுடைய வாசிப்பு திறனை வளர்க்க வேண்டும் என்று அன்பு சகோதரர் திரு லாரன்ஸ் அவர்களை கேட்டு மனமகிழ்கிறேன், வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னுடைய பெயர் சுப்புலக்ஷ்மி, சகி ட்ரஸ்ட் மேனேஜிங் ட்ரஸ்டியாக இருக்கேன். ஸோ இந்த வாசிப்பை நேசிப்போம் என்ற இயக்கம் வந்து இன்னைக்கு கோடம்பாக்கம் பகுதியில் மாணவர்களுக்காக சிறப்பாக ஆரம்பிக்கப்பட்டது. இதில் நூற்றுக்கணக்கான குழந்தைகள் வாசிப்பை நேசிப்பதற்கு என்னென்ன செய்ய வேண்டும், வாசிப்பை நேசிப்பதால் என்னென்ன அவர்கள் பலனடைய முடியும் என்பதற்கான நிறைய அறிவுறுத்தல்களும் கதை சொல்லுவதன் மூலம் அவர்களுடைய கேட்கும் திறனையும் பேசும் திறனையும் வளர்ப்பதற்காக ஒரு நிகழ்ச்சியும் இங்கு நடைபெற்றது. மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. கோடம்பாக்கம் ஏரியாவில் உள்ள மாணவர்கள் இதில் கலந்து கொண்டு சிறப்பாக பங்கு பெற்று நிறைய அறிவுறுத்தல்களை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள்.
இது மாணவர்களிடையே வாசிக்கும் திறனையும் வாசிப்பதால் அவர்களுக்கு ஏற்படும் நன்மையையும் அவர்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. அதனால் இந்த இயக்கம் இங்கு மட்டும் இல்லாமல், சென்னை மட்டும் இல்லாமல் தமிழகம் முழுவதும் இந்த வாசிப்பை நேசிப்போம் இயக்கம் சென்று அடைந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. இது சிறப்பாக வளர சகி அறக்கட்டளையின் சார்பாக வாழ்த்துகிறேன். நன்றி.
அன்னை கல்வி மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அறக்கட்டளை பொருளாளர் கலைச்செல்வி ஆகிய நான் பேட்டி கொடுக்குறேன். வாசிப்பை நேசிப்போம்ன்ற இயக்கம் வந்து இன்னைக்கு தான் வந்து முதல் முதலாக கோடம்பாக்கம் பகுதியில் தொடங்கப்பட்டது. நூற்றுக்கணக்கான மாணவர்கள் வந்து கலந்து கொண்டாங்க. இதில் வந்து என்னென்னா, இன்னைக்கு தான் புதுசாக பண்ணுறதுனால சில அனுபவங்கள் வந்து எங்களுக்கும் கிடைச்சிருக்கு. என்னென்னா, பண்ண சொல்ல தான் அது எப்படி செய்யணும் அப்படின்ற ஒரு இது எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த வாசிப்பை நேசிப்புன்ற இயக்கம் வந்து நாங்கள் 28 ஸ்லம்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஒரே ஒரு பகுதியில் தான் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் இந்த 28 பகுதியிலையும் செயல்படுத்தலாம்னு சொல்லிட்டு நாங்கள் இன்னைக்கு வந்து முடிவு பண்ணியிருக்கோம். இதில் என்னன்னா, மாணவர்கள் வந்து ஆர்வத்தோடு கலந்துட்டாங்க. வாசிப்பை நேசிப்போம் நேற்று வந்து சொல்ல சொல்ல எப்படி இது செய்யறது எங்களுக்கே ஒரே குழப்பமா இருந்தது, எப்படி இந்த பசங்களாம் சொல்லி கொடுக்குறது. இன்னைக்கு வந்து இந்த வாசிப்பை நேசிப்புன்ற இயக்கம் வந்து திரு லாரன்ஸ் ஐயா அவர்கள் வந்து எங்களுக்கு நேற்று சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து பண்ணது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை வந்து நல்லா ரீச் ஆகணும், தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் எங்களோட கருத்து. இதில் வந்து இன்னைக்கு அன்னை அறக்கட்டளையிலும் நியூஸ் அறக்கட்டளை, சகி ட்ரஸ்ட்டு, அப்புறம் வந்து ரியல் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டு, இந்த இவங்க நாலு நிறுவனமாக இன்னைக்கு வந்துட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் அடுத்த சண்டேஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். எங்களுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குது. மாணவர்களை வந்து கொஞ்ச நேரம் செல்ஃபோன் இல்லாத இந்த நாம் எவ்வளோ வீட்டில் பேசுறாலும் ஒரு குழந்தைங்கிட்ட ஃபோனை பார்த்துட்டே தான் பேசுகிறாங்க நம்ம குழந்தைங்க கூட. இன்னைக்கு இந்த 100 மாணவர்களும் ஒரு ஃபோன் கூட கையில் இல்லை. நம்ம சொல்கிறத கேட்டது ஒரு ஆர்வமாக இருக்குது. நல்லா ஆர்வமாகவும் இருந்தது. மன ரீதியாகவும் சொல்கிறேன், அவங்களுக்கு வந்து இது நல்லா பிடிச்சிருந்தது. எங்களுக்கும் ரொம்ப வரவேற்பாக இருக்குது. எங்களுக்கு ரொம்ப நன்றி செஞ்சு கொடுத்தது லாரன்ஸ் சாருக்கு.
வணக்கம், என்னுடைய பேர் லாரன்ஸ். நான் ரியல் அறக்கட்டளையுடைய இயக்குநராக இருக்கின்றேன். இன்று பல்வேறு நிறுவனங்கள் ஒன்றிணைந்து வாசிப்பை நேசிப்போம் என்கின்ற இந்த இயக்கத்தினுடைய முதல் முதல் ஒரு நிகழ்வு நம்முடைய கோடம்பாக்கம் பகுதியில் நம்முடைய Annai education and environment charitable trust நம்முடைய நிர்வாகிகள், நம்முடைய கலைச்செல்வி மேடம், மஞ்சுளா மேடம் மற்றும் அத்தனை நிர்வாகிகளும் இங்கே இருக்கின்ற குழந்தைகளை ஒருங்கிணைத்திருக்கின்றார்கள். குழந்தைகளுடைய வளர்ச்சியிலே நீண்ட நெடிய அனுபவம் மிக்க சகி அறக்கட்டளையுடைய நிர்வாக இயக்குனர் மதிப்பிற்குரிய சுப்புலட்சுமி மேடம் அவர்கள் குழந்தைங்களுடைய உடல் வளர்ச்சி மட்டுமல்ல, மனம் ஆன்மா சார்ந்த வளர்ச்சியை எளிய முறையில் சிறிய விளையாட்டின் மூலம் குழந்தைகளுக்கு இந்த குறுகிய நேரத்திலே அவர்களுக்கு பயிற்சி கொடுத்தார்கள். ஏறக்குறைய 40 ஆண்டுகளுக்கு மேலாக தெருவோர வீதியோர விரட்டப்பட்ட குழந்தைகளுடைய கல்வி மற்றும் மேம்பாட்டிற்கு உழைத்து வருகின்ற அன்பிற்கினிய சகோதரர் திரு காளிதாஸ் அவர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் முன்னின்று செய்ததிலும் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஒவ்வொரு நிறுவனங்களும் வெவ்வேறு வீதிகளிலே வெவ்வேறு பணிகளை சேர்ந்தாலும் இந்த வாசிப்பை நேசிப்போம் என்கின்ற ஒற்றை குரலில் ஒன்றாக தோள் சேர்த்து ஒவ்வொரு குழந்தையும் பிழை இல்லாமல் தெளிவான உச்சரிப்போடு அவர்கள் வாசிக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கத்தோடு உங்கள் முன் நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம். ஏனென்றால் இன்று இயந்திர கதியில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு குழந்தைகள் கையிலும் செல், ஒரே வீட்டுக்குள் இருந்தாலும் அவர்கள் தனித்தனி தீவாய் இருக்கின்றார்கள். எனவே அந்த குழந்தைகள் நன்னெறி கதைகளோடு தங்களுக்காக வழங்கப்பட்ட சிந்தித்து செயல்படு, மகிழ்ந்து மகிழ்வு, முயன்றிடு வென்றிடு, எவரையும் இழிவாக நினைக்காதே போன்ற மதிப்பீடுகளை வெறும் மதிப்பெண் மட்டும் மையப்படுத்திய கல்வி முறையில் மதிப்பீடுகளை சொல்ல வேண்டிய அவசியம் உள்ளது. எனவே இங்கு இருக்கின்ற செயல்பாட்டாளர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த குழந்தைகளுக்கு தங்களது நேரத்தையும் தங்களுடைய அறிவாற்றலையும் தங்களுடைய அனுபவத்தையும் இங்கே நல்கி இருக்கின்றார்கள். இதனுடைய நோக்கம் அந்த குழந்தைகளுக்கு ஆர்வத்தை தூண்டுதல், மறந்து போன பழைய கதைகளை அவர்கள் அவர்களுடைய உச்சரிப்பிலே அவர்களுடைய வழக்காட்டு மொழியிலே எப்படி சொல்கின்றார்கள் என்பதும், அதைவிட ஒருவர் சொல்ல மற்ற அனைவரும் அதை கேட்க வேண்டும், லிசனிங் ஸ்கில்ஸ் இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு முயற்சி. எனவே இது சென்னை மட்டுமல்ல, தமிழக அளவிலும் பல்வேறு நிறுவனங்கள் இணைந்து செயல்படக்கூடிய ஒரு முயற்சி. எனவே இந்த நேரத்தில் இதற்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைவருக்கும் நன்றி. குறிப்பாக சைல்டு அலர்ட் அலையன்ஸ், இவர்கள் தமிழகம் முழுவதும் குழந்தைகளுக்காக ஒருங்கிணைத்திருக்கின்ற ஒரு கூட்டமைப்பு, அவர்களோடும் நாங்கள் இணைந்து இதில் செயல்படுகின்றோம். டான் உற்சவ் என்கின்ற அக்டோபர் 2-8 வரை திருவிழா போன்ற ஏதாவது ஒரு பகுதியில் ஒரு நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்கின்ற ஒரு அடிப்படையில் இங்க இருக்கின்ற எவருமே நிதியையோ அல்லது பல்வேறு பேனர்களையோ மையப்படுத்தாமல் குழந்தைகளை மட்டுமே மையப்படுத்தி இந்த நிகழ்வை நடத்தியிருக்கின்றார்கள். ஒரு கவிதை வரி உண்டு: எங்களது கற்கண்டு கனவுகள் யாவும் நீங்கள் நடந்து வரும் வீதிகளின் கருங்கற்களில் அல்லவா காயப்பட்டு கதறுகிறது. கொஞ்சம் குனிந்து பாருங்களேன், எங்கள் மழலை மொழிகள் யாவும் இந்த குப்பை குழிகளில் அல்லவா விழுந்து கிடக்கிறது. நாங்கள் உயிரெழுத்துக்களையும் மெய்யெழுத்துக்களையும் எங்கள் சின்னஞ்சிறு உதடுகளில் ஊறப்படுவதற்கு முன்பே பாலைவன மணலில் பயிராகி விடுவதால் விடியலின் பொழுதுகள் பொசுங்கி போய் நசுங்கி கிடக்கின்றன. புத்தக பைகளை தூக்காத கரங்கள், புத்தகத்தை பள்ளிக்கூடம் செல்லாத குழந்தைகளுடைய நிலை என்னவென்று நாம் அனைவரும் அறிவோம். எனவே குழந்தைகளுக்கான உலகம், அது குழந்தைகளோடு இருக்கின்ற உலகத்தை படைக்க இங்க தோள் சேர்த்திருக்கின்ற அத்தனை செயல்பாட்டாளர்களுக்கும் நம்முடைய வாசிப்பை நேசிப்போம் என்கின்ற இயக்கத்தின் சார்பாகவும் ஒரு ரியல் அறக்கட்டளை சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். Thank you.